தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகையரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமே நிலையான புகழ் குறியம் தூய்மை மேக கேம் எல்லா राधनयों पुगळोक्षियो புகழுரிய தோய்மை மேக நற்கரோண்கே எல்காலமோ ஆராதனையும் புகழும் மாட்சியோ உண்ட கட ஜபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவியிலாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே இது ஆண்டவருடைய அடிமை உமதே சொற்படியே எனக்கு ஆகட்ட அருள் மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவோம் ஆசை பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே ஓக்கு மனிதரானார் நம்முடைய குடிகொண்டார் அருள் பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை நீரே திருவேற்றின் கனியாகி இயேசுவோம் ஆசை பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவியிலார்க்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளலாம் இறைவா ஓம் திருமகன் மனிதரானதை ஓமுடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமதருளை பொழிய ஓமை மன்றாடுகிறோம் ஆமீன் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம் மாலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று ஜெபம் வேலை இன்பத் துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்தே மரியாயின் மாசிலாத இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்புக்கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஓமேன் இறை இறக்கத்தின் ஜவ்மாலை குணமாக்கும் ஜபம் இயேசுவே நீர் என்னை சுகமாக்க காயப்பட்டு உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய ரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மன்னியும் ஓம் உயிர்ப்பின் வலமையால் தூய ஆவியை என்னில் பொழிந்திரளும் ஆமேன் சமர்ப்பண ஜபம் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கருணைநாத இயேசு கிறிஸ்துவின் திரு இருதயத்திற்கும் அன்னை மரியாவின் அமலோருப்புவ இருதயத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரோம் ஆமேன் தொடக்க ஜெபம் இயேசுவே உம் மரணத்தினால் ஓழ்வின் ஊற்றுக்கண் ஆண்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்துலகத்திற்காக இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது ஓழ்வின் ஊற்றே அளவில்லா உம் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்தேன் உம்மையே எங்கள் மேல் பொழிந்தேன் இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்து ரத்தமே தண்ணீரே நான் உம் நம்பிக்கை வைக்கிறேன் ஆமே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென போற்ற பிறகு உமது ஆட்சி வருக உமது திருவளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு விளைவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்திருளோம் ஆமேன் மிக பெற்ற மரியவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவள் நீரே உடைய திருவயிற்றின் இயேசுவோம் ஆசை பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவியிலாருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயா ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன்

நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் வண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியாரால் கருவற்று தூய கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார் ஓந்தி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தான் விண்ணகத்துக்கு எழுந்தவர்களே எல்லாம் வல்ல தந்தை ஆகிய கடவுளின் வலைப்பக்கத்தில் வீட்டிருக்கிறார் அவவிடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவான் தூய ஆவியாரை நம்புகிறேன் தூய கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றைப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் அவமே நித்திய பிதாவி எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நிச குமாரனாகிய எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தையோ ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புப்படுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் முழு உலகின் மீதோ ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து முழு உலகின் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்ப பாடுகளை எங்கள் மீதோ உலகின் மீதோ ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதோ உலகின் மீதோ ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரம் பாடுகளை எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனி வல்லமை மிக்க பரிசுத்த தேவனி நித்திய பரிசுத்த தேவனி எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம் ക്കായോം ഇരൈവാ ഈക്കായോ ഈക്കായോ ഇരൈവാ ഇറക്കമായിരോ ഈ ഇര நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நேச குமாரனாகிய எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புப்படுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதோ மீதோ மிரக்காமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதோ மழோ உலகின் மிரக்காமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ மழ உலகின் மீதம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் முழ உலகின் மீதோ மாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் முழ உலகின் மீதோ மிரக்க இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்க மாயிராம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தங்கள் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதா மட உலகின் மீதோ மிரக்க மாயராம் யேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதா மட உலகின் மீதோ மிரக்க மாயராம் பாடுகளை பார்த்தங்கள் முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம் பர்சுத்த தேவனி வல்லமை மிக்க பர்சுத்த தேவனி நித்திய பர்சுத்த தேவனி எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ இரக்கமாயிரம் இரக்கமாயிரோவா இரக்கமாயிரம் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நீசகுமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதோ முழ உலகின் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதோ முழ உலகின் மீதோ மாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதோ முழ உலகின் மீதம் இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை எங்கள் மேதோ உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ மிரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழ உலகின் மீதோ மிரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனி வல்லமை மிக்க பரிசுத்த தேவனி நித்திய பரிசுத்த தேவனி எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம் இரக்கமாயிரம்

நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நேசகுமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இறக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதோ இறக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதோ முழு உலகின் மீதும் இரக்கம் பரிசுத்த தேவனே வல்லமை மிக்க பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனி எங்கள் மீதும் முழு உலகின் மீதோ இரக்கமாயிரம் ஈரக்கமாயிரோம் இறைவாயிரக்கமாயிரம் ஈரக்கமா இந்த ஐந்தாவது பத்து மணியை எல்லோரும் முழுந்தால் படித்து ஜபிக்கலாம் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நேசகுமாரனாகியோ ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீது மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் பரிசுத்த தேவனே வல்லமை மிக்க பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் பரிசுத்த தேவனே வல்லமை மிக்க பரிசு தேவனே நித்திய தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதோ இரக்கமாயிரும் தேவனே வல்லமை மிக்க தேவனே நித்திய தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதோ இரக்கமாயிரும் இரக்கமாயிரம் நீரைவா ആയിര ഇറക്ക ആകമായിരോ ഇറവീരകമായി രം ഈ രം ഇറവീരകമായിരോ നിത്യ പിതാവേ முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா மனதிற்கும் உடைய எம்மை கருணை கண் நோக்கி உம் இரக்கத்தை மீது மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடைய சித்தத்திற்கு எம்மையே அர்ப்பணிக்க அருள் புரியும் இறக்கமோம் ஆகும் இறை இரக்க மன்றாட்டு அன்போம் இரக்கமும் இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே பாவிகளை நம்பிக்கையோ மீட்போ ஆனவரே மனு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன்

அன்பின் திருவுருவே ஒற்றுமையே அடையாளமே விண்ணகம் மருத்துவரே தீராத நோய் மறுமை துன்பத் துயரங்களினால் சோர்வேற்று ஒற்றுமை அமைதி இல்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரோம் ஓ என் இனிய இயேசுவின் பாவ மன்னிப்பு கோரே நான் விடும் கண்ணீரும் உன்மீது நான் கொண்டுள்ள அன்பும் என் அன்றாட இருப்பதாக என் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நித்திய இலைப்பாற்றில் ஏற்றுக்கொள்ளும் ஆமேன் இயேசுவின் திரு இருதயத்திற்கு நம் குடும்பங்களை அர்ப்பணிக்கும் ஜபம் இயேசுவின் எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை எப்பொழுதும் பலதையும் செல்வோம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யவும் நல்ல மனதையும் தந்தரம் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் சிறையிலும் நோயிலும் துன்பத்தில் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தர்களும்

Isso e viniera daí